இன்றைய தினம் சட்டப்பேரவையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஈரோ அவரில் ஏரமுல்லா தமிழகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கொலை சம்பவங்கள் குறித்து அரசினுடைய கவனத்தில் கொண்டு வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நேற்றைய தினம் நடைபெற்ற சம்பவங்களை பேசுவதற்கு அனுமதி கேட்டு நான் பேச முற்பட்ட போது சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே நீங்கள் எங்களிடம் அனுமதி வாங்கித்தான் பேச வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார் ஜீரோ முக்கிய எழுப்பது ஒரு எதிர்கட்சியினுடைய கடமை கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது திமுக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது ஜீரோ அவர்ல சட்டப்பேரவை தலைவருக்கு எவ்வித முன்னறிப்பு கொடுக்காமல் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து எழுந்து அதை ஒட்டித்தான் நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை எதிர்க்கு சென்ற முறையில் நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது கருத்தை முழுமையாக தெரிவிக்க சட்டப்பேரவை தலைவர் அடிக்கடி குறுக்கிட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினார் அண்ணா திராவிட கழகத்தை தமிழகத்தின் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அது கவனத்திற்கு சரியான முறையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஜீரோ அவர்களை முழுமையாக பேசுவதை வாய்ப்பு கொடுப்பதில்லை அதை தொடர்ந்து அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை கண்டித்தான் இன்றைக்கு வெளியெடுப்பு செய்திருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சட்டொழுங்கு அடியோடு சீர்கட்டுப்பட்டது சீர்கட்டுவிட்டது அதற்கு நேற்றை நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு அதை ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற காவல்துறை செயலற்று இருக்கின்ற அந்த காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழகத்திலே கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கின்ற அரங்கேறிக்கின்ற அதை தடுத்து தவறிய திமுக அரசை கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் நேற்றை நடந்த சம்பவங்களை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டுகிறேன் மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையை சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது கோவை மதுக்கரையில் ஒரு பெண் ஆசிரியை எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது ஈரோடு நசினூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டம்பகலில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் சில பேர் அந்த காரை வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டப்பட்ட அந்த காரணத்தினால் அவர் அவரை வெட்டப்படுகின்ற பொழுது அவருடைய மனைவி தடுக்க முயன்ற பொழுது அவருக்கும் வெட்டப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பின்தொடர்ந்து சினிமா பாணியிலே வெற்றி கொன்ற காட்சி வலைதளங்கள் மூலமாக பரவி இருக்கின்றது சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் அருகே வடபுறத்தில் கோடாங்கி சந்தானம் என்று குறிச்சொல்லும் நபர் அறிவாளால் வெட்டி கொள்ள செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் திராவிட முன்னேற்ற தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி சென்று வெற்றி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இப்படி நாள்தோறும் கொடை கொலை சம்பவங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன டெய்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுப்பது போல டெய்லி மர்டர் ரிப்போர்ட் இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது இந்த ஆட்சியினுடைய சாதனை இந்த கொலைப்பட்டியில் காண்பதுதான் சாதனையா இருக்குது சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய கீழ் இருக்கின்ற காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அவலநிலை பார்க்கின்றோம் குற்ற செயல் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு காவல்துறையை கண்டால் அச்சமில்லை ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட அந்த காவல்துறை இன்றைக்கு செயலற்றிருக்கின்ற சூழலை நாம் பார்க்கின்றோம் அதோடு இந்த அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் நடந்தால் கை செய்கிறோம் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கழிப்பது அதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றன எதற்காக சொல்ல சொன்னால் நேற்றைய தினம் திருநெல்வேலியில் அவர் அதிகாலை தொழு தொழுகைக்கு பள்ளி வாசலில் தொழுகை முடித்து சாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்பட்டு அவருக்கு எதிரில் இருந்து அச்சுறுத்தல் வந்தவுடனேயே திரு ஜாக்கி விஷயன் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி அவர்கள் அவர் முறைப்படி திருநெல்வேலி ஆணையாளர்களுக்கும் உதவி ஆணையாளர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் தனக்கு என்னென்ன நண்ப நபர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது எல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று புகார் கொடுத்திருக்கிறார் ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அவரை அழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை என்பதை எண்ணிப்பார்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு ஜாகிர் ஹுஷேன் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுறார் பதிவு செஞ்சு விடுறார் எதிரிகள் என்னை எப்பொழுது வேணாலும் வெட்டி கொல்லப்படுவார் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்று இதை முதலமைச்சர் பார்க்க வேண்டும் உரிய நடவடிக்கை நடக்க வேண்டும் என்று அந்த ஆடியோல வெளியே தெரிவிச்சிருக்கார் அது எல்லா வலைதளங்களும் வந்திருக்கு இப்படி பகிரங்கமாக ஆபத்து ஏற்படுகின்றது இவர்களால் என்னுடைய உயிர் போகும் என்று அவர் ஆடியோ மூலமாக தெரிவித்த பிறகும் காவல்துறை மெத்தனமாக இருக்கின்றது இந்த துறைக்கு நிர்வகிக்கின்ற முதலமைச்சரும் இது கண்டுகொள்ளவில்லை இதற்கு முன்பு முதலமைச்சர் என்ன சொன்னார் யார் வேணாலும் தன்னுடைய மனுக்களை கொண்டு வந்து என்னுடைய அறையில் தாராளமாக கொடுக்கலாம் என் கதவு திறந்தே இருக்கும் மனு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டவர்களுக்கு சொன்னார் ஓய்வு பெற்ற காவல்துறை தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்னை கொலை செய்து விடுவார் என்று பகிரங்கமாக ஆடியோ மூலம் தெரிவித்த பிறகும் உளவுத்துறை ஏன் முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு செல்ல அப்படி கொண்டு சென்றிருந்தால் அவர் உயிர் குற்றவாளி கண்டித்திருந்தால் தமிழகத்தில் காவல்துறை இருக்கின்றதா இல்லை என்ற சந்தேகம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது செயலற்ற காவல்துறையாக தான் பார்க்கப்படுகிறது இதையெல்லாம் சட்டமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி ஒன்றை நாட்டில் கொண்டு வந்தோம் மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க இன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு வந்தா தான் உயிருக்கு உத்தரவாதம் அப்படிப்பட்ட சூழலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இதே அரசுடைய கவனத்துக்கு கொண்டு இதை நான் பேசணும்னு முதலமைச்சர் எழுந்து பேசுறாரு உங்களுடைய ஆட்சியில இந்தந்த இடத்துல இப்படி சம்பவம் ஏற்பட்டு இதுக்காக முதலமைச்சர் இருக்கிறீங்க முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரும் ஆனால் இதை திசை திருப்பி ஏதோ பேசி திசை திருப்புகின்ற ஒரு சூழலை உருவாக்குறார் சட்டமன்றத்தில் ஆட்சியில் அப்படி நடக்கலையா இப்படி நடக்கலையா அதெல்லாம் நடந்து முடிஞ்ச சம்பவங்கள் உங்கள் ஆட்சியில் நேற்றைய தினம் சொல்லுகிறார் முதலமைச்சர் திருநெல்வேலி சம்பத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது காவல்துறை சரியான முறையில் செயல்படும்

நிதிநிலையை ஒப்பிட்டு பொருத்தம் அண்ணா திமுக ஆட்சியில் பரவாயில்ல அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை ஆட்சியில் நாற்பத்தி அஞ்சு மனசாட்சி வேண்டாம் ஒரு முதலமைச்சர் என்று சொல்லிக்கிட்ட பொழுது உயிருக்கு உத்தரவம் கொடுக்க மாட்டேங்கிறார் முதலமைச்சர் எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள் இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியில நடமாட முடியும் சிந்திச்சு பாருங்க இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா இல்லைங்க மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள் அதுதான் ஒரு அரசாங்கம் அதுக்குதான் முதலமைச்சர் இருக்கிறீங்க அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல குற்றம் நகல நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசுடைய கடமை எதிர் பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் நடைபெற்றுகிட்ட குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம் எப்படி வெள்ளி நிலவரம் அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி தெரிஞ்சுகின்றது தெரிஞ்சு அவள் இனி இருக்க கூடாது என்பது என்ன பதில் கிழிச்சு என்ன வெக்கா இருக்குது நீங்க ஒரு இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு இதை வருஷம் தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நான் அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்ததுக்கு என்ன பதில் சொல்ல அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் தான் செய்கிறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதுக்கு வேண்டியது இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயந்துட்டு வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலைகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்க அதனாலதான் பயந்துகிட்டு என்னுடைய பேச்சை கேட்க முடியல என்னுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனாலதான் வெளிவந்த இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பல முறை நாங்க

பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்து தான் இந்தியா குட்டியில் உள்ள அமைப்பை அந்த இந்தியா குட்டியில் அமைக்க கூட்டியில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இவர்களுக்காக குரல் கொடுத்தாங்களா இங்க பேசி என்னது பிரயோஜனம்னா பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம் அங்க இங்க வந்து கலந்து கொண்டிருக்கிற இருக்கிற பிரதிநிதிகள்லாம் நாடாளுமன்றத்தில் கருத்துகளை சொல்ல வேணும் நாடாளுமன்றத்தில் அழுத்த அழுத்தத்தை கொடுக்க வேணும் இங்கே வெறும் ஷோ காட்டி பிரயோஜனம் கிடையாதுங்க இதெல்லாம் விளம்பரம் விளம்பரம் மாடல் அரசாங்கம் விளம்பரத்துல வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது ஏய் இங்க வர காங்கிரஸ் இங்க வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறாங்களா காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே ஏன் இந்த காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தான் ஆதரிக்கிறாரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்ல இல்ல அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில தலைவர் திரு கார்க்கை அவர்கள் ஏதாவது பேசினாரா கொடுக்கலையா அவர் குரல் கொடுக்கட்டும் கொடுக்க மாதிரியாத்தாங்க சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்களேதான் எதிர்ப்பதை போலவும் தாங்களா முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்த போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதுவும் எப்படின்னா இவ்வளவு கொலை நடந்துக்கிட்டு இருக்குது ஊழல் நடந்துக்கிட்டு இருக்குது இன்னைக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க அதையெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துட்டு போறாங்க நீ தான் சொல்றீங்களாப்பா மடியில கனமழை வழியில் பயப்படுற என் மீது வழக்கு போட்டீங்களா வழக்கு போட்டீங்களா இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பேசினீங்களா எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையில இப்போ ஓர சேனல நீதிமன்றத்துக்கு போன வெளியே வெளியில அது மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா இப்போ நீதிமன்றத்தை நாடு நிர்பராஜின் வா இவ்வளோ அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களை தான் உள்ள வரணும் எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதில் ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெல்ல தெளிவா தெரியுது அமலாக்கத்துறை முழு

பதிவிக்க விடமாட்டேங்கிறாங்கல்ல நடைபெற்ற சம்பவங்களே பதிவிக்க விடமாட்டேங்கிறாங்க இன்னைக்கு ஏதோ முந்திய சமூகத்தைக்கு கொண்டாட முடியும் ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றலேருந்து நீ சொன்னீங்கள ஆம்ஸ்டாண்ட் ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே படுகொலை செய்யப்படுறாங்க காங்கிரஸ் தலைவர் அதை போல் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் கண்டுபிடிக்க முடியல இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டே இருக்குது இன்றைக்கி அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை இன்றைக்கு சிறுமி முதல் ஒரு வரைக்கும் பாதிப்பு இல்ல பா பாதிப்பு இல்ல ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு இல்லை எல்லாமே வந்து ரீலிமிட்டேஷன் மற்ற விஷயங்கள் எல்லாம் சட்டமுன் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்குனால அது திசிதிருப்ப நாளைக்கு நட கூட்டம் என்ன இந்த கூட்டத்தை இங்க கூட வேண்டாம் அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து டெல்லியில பேசி நீங்க நாடாளுமன்றத்தில் இந்த இந்தியா கூட்டம் இருக்கின்ற கட்சி தலைவர்கள்லாம் அங்க இருக்கின்ற நாடாளுமன்ற அங்க ஒரு அழுத்தம் கொடுத்தா

நான் ஏற்கனவே உங்கள்ட்ட சொன்னேன் மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையின் ஒரு உதாரணத்தை இருக்குது நெடுஞ்சாலைத்துறையில் ஒப்பந்தது அதிகாரி தான் அமைச்சர்களுக்கு சம்மதமே இல்லை அப்படி இருக்கும்போது எங்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி நீங்கள் நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போன மாதிரி உங்கள் மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு எஃப்ஐஆரெலாம் போடப்பட்டிருந்தா எல்லாம் வந்து பத்திரிகை செய்யணும் அந்த செய்தி அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக பல்வேறு அலுவலகத்தில் தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொள்றாங்க அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துகிறாங்க அங்கேயெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிக்கையில் செய்தி வந்திருக்குது அதுக்கு ஏன் நீங்கள் அவ்வளோ பதட்டப்படுறீங்க நீங்கள் தான் தப்பே செய்யலையே தப்பு செய்யாதவங்க ஏன் பதட்டப்படுறீங்க இவ்வளோ ஏன் பேட்டி கீட்டி கொடுத்துட்டு வழக்கு செய்யணும் வழக்கு பதிவு செஞ்சா தப்பு இருந்தால் தானே பதிவு செய்ய முடியும் தப்பு பதிவு செய்ய முடியும் அப்படி பதிவு செஞ்சா நீதிமன்றத்துக்கு போங்க நிரபராத வெளியில் வாங்க எங்களுக்கு ஒரு நாயம் உங்களுக்கு ஒரு நாயுமா எவ்வளவு எங்களுடைய ஆட்சி எங்களுடைய முன்னாள் அமைச்சர் வழக்கு தொடர்ந்து இருக்கிறீங்க இதுல எந்த அடிப்படையில தொடர்ந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்கம் பதிவு செஞ்சிருக்கிறீங்க ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்ல ஒரு மத்திய ஒரு நிறுவன அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாம பதிவு செய்ய மாட்டாங்க ஏன்னா அப்படி ஆதாரம் இல்லாம பதிவு செஞ்சா அவருக்கு பிரச்சனை வந்துடும் ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகுதான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும் ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குல்ல பல மாநிலத்தில் இருக்கிறவங்களா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா முழு விவரம் தெரியல அதனால வாய்ப்பு இருக்கின்ற காலத்தால் பதறிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் பதறல பதற உங்க தொலைக்காட்சியிலே நிறைய காட்டுறீங்க தொலைக்காட்சியிலே வந்தது பார் எடுத்துருக்குறாங்க பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க கில்லி கிளா விற்குதுன்னு நீங்களே காட்டுறீங்க இதை தாங்க அவரெல்லாம் வராங்க இதை வச்சுத்தான அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆதாரம் அந்த ஆதாரத்தை திரட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படியே உங்க உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி பத்திரிக்கை வந்த செய்தி தான் பொய்யா அமைச்சர் சொல்றது மட்டும் நெஜமா இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க பத்து ரூபா நபர்னா யாருன்னு தெரியும் ஒரு பாருங்கள் நேற்று தினம் முன்னேறதான் இந்த வலைத்தனத்தில் வருது ஒருத்தர் போய் கடையில் பாட்டில் கேட்குறேன் ஏ பத்து ரூபா ஏய் அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் எங்கே அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் அவர் பேரை சொல்லி சில அதிகாரி பேர் சொல்லி அவை சொல்லித்தான் நாங்க கேட்கறேன் எங்க வேணா போய் சொல்லுங்கிறாரு வந்தது இல்லையா வலைதளத்துல மறைக்காத சொல்லுங்க தொலைக்காட்சி என்பவர்கள் இல்லைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க ஒரு தொலைக்காட்சி வர செய்தியை நம்ப மாட்டாங்க வலைதளங்கள் வந்த செய்தி நான் வச்சு சொல்றேன் அப்படி பகிரங்கமா வந்த பிறகு அமலாக்கத்துறை விட்டு வைக்குமா அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கண்டுபிடிக்கிற வேலையில் தான் ஈடுபட்டு அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்கெங்க இருப்பார்கள் என்று எதிர்காலத்தில் தெரியும் 来你就过来。